வகுப்புல முதலாளா உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய 3 பசங்க முதல் 3 பரிசுகளை வாங்கின தருணம் அது. அந்த கட்டுரை ஒருவேளை நான் அன்னைக்கு பரிசு வாங்கலைன்னா, அந்த கட்டுரை போட்டியில நான் கலந்துக்கலைன்னா, இன்னைக்கு ஒரு 20 நூல்களை 25 நூல்களை எழுதியிருக்க முடியாது. ஹிந்து பத்திரிகை மாதிரியான ஒரு பத்திரிகையில தமிழ் ஹிந்து ஆரம்பிச்ச போது கோயம்புத்தூருடைய முதன்மை சீஃப் ரிப்போர்ட்டரா அப்பாயின்மெண்ட் ஆயிருக்க முடியாது. கல்கி 25 வருஷத்துக்கு முன்னாடி என்னைய இந்த கோயம்புத்தூர் மண்டல பகுதிக்கு என்னை நிருபரா தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு நூற்றுக்கணக்கான சிறுகதைகள் எழுதுறதுக்கும் நிறைய ஆயிரக்கணக்கான கட்டுரைகள், செய்தி கட்டுரைகள் எழுதுறதுக்கும் எந்த வாய்ப்பும் ஏற்பட்டிருக்காது. எங்க துவங்குது அப்படின்னா உங்களுடைய மாணவ பருவத்திலிருந்து துவங்குது அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்த சொன்னேன். எங்களுக்கு கிடைத்த அந்த வாசிப்பு வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லைங்கிறத ஒத்துக்கதான் வேண்டியதா இருக்கு. வாசிப்புங்கிறது புத்தகம் படிச்சு வரக்கூடிய வாசிப்பு மட்டுமல்ல, உங்க கையில் இருக்கிற கைபேசி தான் இன்னைக்கு எங்களுக்கு வாசிப்பு சாதனமா ஆயிருக்கு. கைபேசியிலிருந்து காப்பி பேஸ்ட் பண்ணக்கூடிய சமாச்சாரம் அல்ல கட்டுரை கவிதைகள் எழுதுவது. சமீபத்துல அப்துல் ரஹ்மான் கவிதை போட்டி, ஐக்கு கவிதை போட்டி நடத்தினாங்க, அதுதான் நினைக்கிறேன். அந்த கவிதை போட்டிக்கு ஆயிரக்கணக்கான கவிதைகள் வந்திருக்கு. அந்த கவிதைகள்ல சிறந்த கவிதையா தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு கவிதைக்கு 500 1000 ரூபாய் அப்படி பரிசு கொடுத்து சிறந்த கவிதைக்கு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதுல அட்டைப்படமாகவும் ஒரு கவிதை இடம்பெற்றுருச்சு. இந்த கவிதையை யாரெல்லாம் பரிசு வாங்கினாங்கிறது அந்த மேடையில தான் அறிவிப்பேன்னு சொல்லிட்டாங்க. அங்க போய் அந்த பரிசு வாங்கும் போது பார்த்தா உள்ளுக்குள்ள இருக்கிற 10-15 கவிதைகள் முழுக்க முழுக்க யாரோ எழுதின கவிதைகளை காப்பி அடிச்சு எழுதியிருக்காங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, அந்த அட்டையில வந்த கவிதை கூட 20 வருஷத்துக்கு முன்னாடி யாரோ எழுதின கவிதை. இந்த அளவுக்கு இப்ப தோழர் சொன்னாரு, ஏஐ இந்த பாடுபடுத்துது அப்படின்னு. உங்களை அடையாளம் காண்பதற்கு உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உங்களுடைய அனுபவங்களும் அது மட்டும்தான் உங்களை வளப்படுத்தும், அது மட்டும்தான் உங்களை எழுத வைக்கும், அது எழுதுனா மட்டும்தான் உயிர்ப்போட இருக்கும். அப்படியான விஷயங்களோட நீங்க எழுதுனீங்கன்னா நாங்க இல்ல, எங்களை விட எங்களுடைய தோளில எங்க தலைக்கு மேல உட்கார்ந்து உலகத்தை பார்த்து இந்த இலக்கியத்தை படைக்க முடியும். அப்படியான படைப்புகளை நீங்க எல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோளா இருக்கு. ஏன்னா எல்லாருமே ஆரோக்கியமா அவங்கவுங்க மனசாட்சிக்கு உட்பட்டு நம்ம கருத்தை தான் எழுதுறோம், நம்மளுடைய அனுபவத்தை எழுதுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் உங்களுக்குள்ள இருந்ததுனாவே இன்னொன்னு காப்பி அடிக்க தோணாது. ஆனா இது ஒரு காப்பி அடிக்கிற உலகமாயிடுச்சு. நேற்று கூட இதுல யூடியூப்ல நான் ஒண்ணு போட்டேன். போட்ட உடனே அந்த விஷயத்தை நான் போய் ஒரு அவினாசியில போய் அங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒரு 4 மணி நேரம் போராடி உட்கார்ந்து பேட்டி எடுத்து எல்லாம் பண்ண விஷயத்த ஒருத்தர் உட்கார்ந்த இடத்துல எடுத்து வைரல் வீடியோன்னு சொல்லி அதை உல்டா பண்ணி போடுற அளவு காலம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து எண்ணங்களை திருடுற மாதிரியான ஒரு திருட்டு உலகத்திலேயே இல்லைன்னு சொல்லலாம். அந்த திருட்டுக்குள்ள போறவங்க யாருமே சரியானவங்களா இருக்கிறவங்க போட்டிக்குள்ள கலந்துக்க மாட்டாங்க. அந்த வேலையை மட்டும் தயவு செஞ்சு யாரும் வச்சுக்காதீங்க. அப்படி இருந்திருந்தா அது ஒரு தற்காலிக ஒரு அங்கீகாரம் ஓடி அது நிரந்தர அங்கீகாரமா இருக்காது அப்படிங்கிறத சொல்லிட்டு, இது மாதிரியான போட்டிகளை நடத்தக்கூடிய கலை இலக்கிய பெருமன்றம் இன்னைக்கு நேரத்தில் நான் எழுத வந்த காலத்திலிருந்து கலை இலக்கிய பெருமன்றம் ஆகட்டும், நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் ஆகட்டும், நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் தான் என்னுடைய முதல் சிறுகதை வரணும், முதல் சிறுகதை தொகுப்பு வரணும்னு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியே அங்கே அப்ளை பண்ணி ஒரு 15 கதைகள் அனுப்பி வச்சேன். என்னோட துரதிருஷ்டமோ என்னவோ தெரியல, என்னோட அப்படி புத்தகமா வரல. இன்னைக்கு வரைக்கும் அந்த கனவு கனவாவே இருக்கு. இருந்தா கூட இந்த மாதிரி மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதிரியான நிகழ்வுகள் மூலம் பல்லாயிரக்கணக்கான பேர் வந்தாங்களாம். வருஷா வருஷம் ஆயிரக்கணக்கான பேர் கூடிட்டே இருக்காங்க. கட்டுரைகள்ல வந்து மிகுதியா வரும்போது அதுல இந்த காப்பி பேஸ்ட் சமாச்சாரம் நடந்ததோட போன வருஷத்தோட அதை நிறுத்திட்டேன்னு தோழர் ரமணி சொன்னாரு. அதனால இது ஒரு 600-700 பேர்ல குறைஞ்சிருக்குது அப்படின்னு. அந்த மாதிரியான எண்ணத்துக்குள்ள போகாம இந்த நிகழ்வை நடத்தக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுக்கிற விதமா ஒரு நல்ல கற்பனை வளத்தோட உங்களுடைய கவிதைகளை, உங்களுடைய நாடகங்களை, உங்களுடைய ஆக்கங்களை படைக்குமாறு கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பளித்த உங்களுக்கெல்லாம் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இலக்கிய பெருமன்றமும் இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி தொடர்ந்து பல ஆண்டுகளாக கல்லூரி மாணவர்களுக்கு இலக்கிய போட்டிகள், கவிதை போட்டிகள் இதெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. எப்பவுமே கலை இலக்கிய பெருமன்றம் தான் இன்னைக்கு தமிழை ஒரு கூட்டம் வீழ்த்தோணும் என்று நினைத்தாலும் கலை இலக்கிய பெருமன்றம் தமிழகம் முழுவதும் அதை தூக்கி பிடித்துக் கொண்டே இருப்பதை நான் இந்த நேரத்தில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பை நிகழ்த்தி கொண்டிருக்கும் முனைவர் காயத்ரி மேடம் தொடர்ந்து அவங்க இந்த கலை இலக்கிய பெருமன்றத்துக்கு எப்பவும் வந்துருவாங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அதே மாதிரி டிஆர்ஓ புருஷோத்தமன், அறிமுக உரையாற்றிய ஜான் அவர்கள், எழுத்தாளர் வேலாயுதன். நான் 2002 எல்லாம் போய் கலெக்டர் ஆஃபீஸில் போய் பார்ப்பேன். அவர் டிவி சுற்றி தான் வச்சிருப்பார். அவர்கிட்ட நான் ஏதோ நம்மளை பற்றி எல்லாம் நீங்க எழுதுங்க அப்படிங்கிறது சொல்ற கூட நான் எழுதியிருப்பேன். அந்த மாதிரி அவரு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி கோவையில அவர் ஒரு கோவையில் என்னென்ன மக்களுக்கு தேவை, அதே மாதிரி நொய்யல் இதை பற்றி எல்லாம் வந்து எழுதினாரு. அது சிறந்த எழுத்தாளர் அந்த இவர் கலந்து கொள்வதில். அதே மாதிரி குணசேகர், நான்சி கவிஞர் சொல்லவே வேண்டியதில்லை, எப்பவுமே கவிதையிலேயே பொழிஞ்சிட்டு இருப்பாங்க. அப்புறம் நீங்க முன்னாடி இருக்கவங்க அனைவருக்கும் என் சார்பாகவும் சிறுபான்மைத்துறை சார்பாகவும் பல்சமய நல்லூர் இயக்கத்தின் சார்பாகவும் நன்றியும் பாராட்டியும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இன்றைய சூழ்நிலையில வந்து இந்த மாதிரி போட்டிகளை நடத்துறது வந்து மிக சிறந்தது, சால சிறந்தது. அது தொடர்ந்து வந்து நம்ம வந்து கலை இலக்கிய பெருமன்றம் தொடர்ந்து நடத்துறாங்க. அதே மாதிரி இந்த ஒரு கவிதை போட்டியில வந்து கைபேசியா கைவிலங்கா அப்படின்ட்டு எல்லாம் வந்து வச்சிருக்காங்க. கீழடி, சாதி, சமூக நீதி, சமத்துவ பாதை, இந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்காங்க. இன்னைக்கு மாணவர்களை பத்தி சொல்லணும்னா, நான் ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி பாரதியார் யூனிவர்சிட்டியில வந்து கோயம்புத்தூர்ல 196 கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்ட ஒரு பேச்சு போட்டி நடந்தது. எல்லாரும் இப்போ என்னன்னா போன்ல தான் வச்சிருக்காங்க, போன்ல தான் இருக்காங்க, கம்ப்யூட்டர் தான் இருக்காங்க அப்படின்னு பார்க்க போகும்போது அந்த 650 700 மாணவர்கள் 190 கல்லூரியிலிருந்து வந்த மாணவர்கள் சமூக நீதியை பற்றியும் தீண்டாமை பற்றியும் மக்கள் ஒற்றுமை பற்றி பேசும்போது நானே வந்து ஓ, மாணவர்கள்லாம் இந்த அளவுக்கு இவ்வளவு ஒரு டேலண்டா இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தேன். அதே மாதிரி நீங்களும் இருப்பீங்க. ஏன்னா அண்ணன் வேலாயுதன் சொன்ன மாதிரி நம்மளுடைய கவிதைகள் நாம் வந்து என்ன செய்யறோமோ அது நம்மளுடைய தனிப்பட்டதாக தான் இருக்கணும், தனிப்பட்ட கருத்தாக தான் இருக்கணும். அப்பதான் நாம வந்து வெல்ல முடியும்னு அண்ணன் வேலாயுதன் சொன்னாரு. அது மாதிரி நீங்க எல்லாம் வந்து இந்த சமூகத்துல ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னா ஒரு சமூக ஒற்றுமை, மத நல்லிணக்கம், அதே மாதிரி இன்னைக்கு வந்து போதை பொருளுக்கு எதிராகவும் நீங்க எல்லாம் போராடணும் என்று கூறி இந்த மாதிரி இந்த கவிதை போட்டிகள் எல்லாம் நீங்க கலந்து கொள்ளும் போது நீங்க வெற்றி பெறணும். உயர்ந்த இடத்துக்கு உங்களுடைய கவிதைகள் வந்து இன்னைக்கு வந்து நாடே பேசப்படக்கூடிய கவிதைகளா இந்த மாதிரி எல்லாம் நீங்க எழுதணும்னு கூறி எனக்கு இந்த வாய்ப்பளித்த கலை இலக்கிய பெருமன்றத்திற்கும் இந்துஸ்தான் கல்லூரிக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், நம்ம கலை இலக்கிய மன்றமும் ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியினுடைய மொழித்துறையும் இணைந்து ஒரு கடந்த ஒரு 8 ஆண்டுகளாக இந்த நிகழ்வு மாணவர்களுக்காக நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். அது ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு மாணவர்களுடைய திறமையை வளர்ப்பதில் கலை இலக்கிய மன்றம் பெரும் பங்கு வகிக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன் நான். மாணவர்களோட கல்வி ஏட்டுக்கல்வியோடு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய திறமையை வளர்ப்பதற்கு கலை இலக்கிய பெருமன்ற மக்கள் வந்து பெரும்பங்கு வகித்துட்டு இருக்கிறாங்க. அதுல நாங்களும் ஒரு பங்காக இருக்கிறோம் அப்படிங்கிறத பெருமகிழ்ச்சியோட நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்வு நடப்பதற்கு காரணமா இடம் வசதி கொடுத்து இந்த நிகழ்விற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருக்கக்கூடிய எங்கள் நிர்வாகத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய கல்லூரியினுடைய முதல்வர் எந்த நிகழ்வாக இருந்தாலும் உடனே அனுமதி கொடுத்து சிறப்பாக நடத்துவதற்கான எல்லா ஆவணங்களும் செய்யக்கூடிய கல்லூரி முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனுடன் இந்த கலை இலக்கிய மன்றத்தினுடைய இந்த விழாவுக்காக பல நாட்கள் கல்லூரிக்கு வருவதும் கல்லூரியினுடைய விழாவை எப்படி நடத்தலாம் என்று எங்களுடன் கூட சேர்ந்து தோழமையுடன் இருந்த ப. ரமணி ஐயா அவர்களுக்கும், குணசேகரன் ஐயா அவர்களுக்கும், ஜான் ஐயா அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள், வேலாயுதம் ஐயா சொன்னாங்க, அவங்களுடைய நாவல்களை எங்க கல்லூரியில வந்து போன ஆண்டு வந்து பாடத்திட்டமா வச்சிருந்தோம். அவர் ஒரு எளிமையான மனிதர். அந்த மனிதருடன் பழகுவதற்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. அவருடைய அறிவை எங்க மாணவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கறதுல அவர் என்ன, அதாவது கடலளவு அவர்கிட்ட அறிவுகள் குவிந்து கிடக்கு. அதனுடைய சிறு துளியை எங்க மாணவர்களுக்கு நாங்க கொடுத்தோம் அப்படின்னு சொல்றப்ப அவரோட பழகுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அவருடைய உரையை கேட்பதற்கும் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ரஃபிக் ஐயா அவர்களை பத்தி சொல்லணும்னா, இந்த கலை இலக்கிய மன்றத்தோட தொடர்பில் இருக்கிற போது அவர் பல முறை வந்திருக்காரு. உண்டி கொடுத்தோர் உணவு கொடுத்தோர் உண்டி கொடுத்தோர் அப்படின்னு சொல்ற மாதிரி, அதாவது பசித்தவனுக்கு வந்து என்னதான் நம்ம வந்து அறிவுகளை கொடுத்தாலும் அது வந்து ஏறாது. உணவு கொடுத்ததுக்கு அப்புறம் எந்த விஷயத்த சொன்னாலும் அவனுடைய மனதுல போய் ஏறும், அதை வந்து வழி நடத்த முடியும் அப்படிங்கிற முறையில உணவுகளை பசித்தவனுக்கு உணவு வழங்கக்கூடிய வள்ளல் அப்படின்னு சொல்லலாம். ரஃபிக் ஐயா அவர்களுக்கும் இந்த தருணத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைமையுரையாற்றிய புருஷோத்தமன் ஐயா அவர்களுக்கும் எங்கள் நிர்வாகத்தின் சார்பாகவும் துறையின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நான்சி கோமகன் அவர்களுக்கு விழா சிறப்பாக நடப்பதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் நான்சி கோமகனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களே, மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, மாணவ மணிகளே, மிக சிறப்பாக நடந்திருக்கக்கூடிய இந்த துவக்க விழாவிலே மிக அற்புதமான முறையில் நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள், குறிப்பாக எழுத்தாளர் காசு வேலாயுதம் அவர்கள் எப்படி மாணவர்கள் சுயமாக சிந்தித்து அவர்கள் தங்களுடைய சிந்தனை ஆற்றலை வளர்த்துக் கொள்ள வேண்டும், எழுத்தாளராக்க வேண்டும் என்று அவர்கள் அவருடைய சொந்த அனுபவத்திலே அவருடைய பெற்றோர்கள் படிக்காதவராக இருந்தாலும் கூட எப்படி அவருடைய வாசிப்பும் அவருடைய இதழியல் அனுபவங்களும் இன்றைக்கு அவர் எழுத்தாளராக ஆக்கியிருக்கிறது. இன்னைக்கு கோவை என்று சொன்னால் கோவையினுடைய பிரச்சனைகளை, குறிப்பாக இந்த நொய்யல் பாதுகாக்கப்படணும் என்பதற்காக நொய்யலினுடைய வரலாற்றை எழுதி அது எப்படியெல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறது என்பதை அற்புதமான நூலாக படைத்திருக்கக்கூடியவர். அதே போல் இன்றைக்கு தினசரி செய்திகளாக இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பிரச்சனை, குறிப்பாக யானைகள் அட்டகாசம், யானைகள் மனிதர்களை அடித்துக் கொள்கிறது என்று இன்றைக்கு பேசப்படுகிறது, சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையிலே யானைகள் இருக்கக்கூடிய பகுதியிலே மனிதர்கள் சென்று அந்த காடுகளை அழிக்கின்ற பொழுது யானைகள் வேறு வழி இல்லாமல் நம்மை தாக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. யானைகள் அதனுடைய வழியிலே அதனுடைய பயணத்தை சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதனை வழித்தடங்களை மறித்துக் கொண்டிருக்கிறோம். அவை யானைகள் வருகை பற்றி அற்புதமான புத்தகத்தை எழுதியவர். இப்படி ஏராளமான இந்த மண்ணினுடைய வாழ்க்கையை சிறுகதைகளாக படைத்தவர். அவருடைய சிறந்த ஒரு இன்னைக்கு வாழ்த்துறை வழங்கியிருக்கக்கூடிய அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல முகமது ரஃபி அவர்கள் இன்னைக்கு அவர் தமிழ்நாடு முழுமைக்கும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் சென்று மத நல்லிணக்கத்திற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர். சிறுபான்மை மக்களுக்காக மட்டுமல்ல, அனைத்து மக்களும் இன்றைக்கு ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக பல்சங்க நல்லுறவு இயக்கம் என்று சொல்லி அதில் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் மற்ற இங்கே இருக்கக்கூடிய சீக்கிய பெருமக்கள் கொண்டு அனைவரையும் உள்ளடக்கிய இயக்கத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர். நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் நான்சி சொல்லியபடி கொரோனா காலத்திலே ஆயிரக்கணக்கான மக்களுக்கு தன்னுடைய சொந்த செலவிலே அவர்கள் உணவளித்தவர். அவருடைய பணியானது இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய அளவிற்கு பாராட்டப்படக்கூடிய நேரத்தில் அவருக்கு சிறுபான்மை ஆணையத்தினுடைய உறுப்பினராக இன்றைக்கு அவர் இருக்கிறார். அது மட்டுமல்ல, அதற்கு மேலாகவும் அவர் செல்லக்கூடிய தகுதியும் உரிமையும் படைத்தவர். அதை அவர் பெற வேண்டும் என்ற நேரத்திலே வாழ்த்தி அவருக்கும் இன்றைக்கு நேரத்தை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நம்முடைய நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிய ஆர். புருஷோத்தமன் அவர்கள் பணி ஓய்வு பெறுகின்ற பொழுது அவர் உதவி ஆட்சியராக இருந்து DRO என்கின்ற பதவியிலிருந்து ஓய்வு பெற்றார்கள். அரசு பணியாளர்கள் அந்த பணியை செய்வது மட்டுமல்லாமல் அதனுடைய தொழிற்சங்க இயக்கத்திலும் முன்னணியில் இருந்தவர்கள். இன்னும் ஓரிரு ஆண்டுகள் இருந்தால் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக, ஒரு கலெக்டராக அவர் வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு. இன்றைக்கு ஓய்வு பெற்ற பிறகு கூட இன்றைக்கு யோகாசனம் என்று சொல்லக்கூடிய அந்த யோகாசனத்தை குறிப்பாக வேதாந்திரி மகரிஷியினுடைய அந்த பாணியிலே அவர்கள் யோக கலையை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பணியையும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து நம்முடைய இந்துஸ்தான் கல்லூரியினுடைய நிர்வாகத்துடைய சார்பிலே அவர் முதல்வர் அவர்கள் பணியிலே இருந்த காரணத்தினால் அவர் சார்பாக இன்றைக்கு கலந்து கொண்டு காயத்ரி அவர்கள் மிகச் சிறப்பான நன்றியுரையை வழங்கினார்கள். அவர்கள் தொடர்ந்து இன்னைக்கு அந்த அறையானது நூலக அறை அதில் வேறு ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுன்னு சொன்னால் உடனடியாக ஒரு மாற்று ஏற்பாடு உடனடியாக செய்து அற்புதமாக இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த 8 ஆண்டு காலமாக இந்த ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சிகள் இங்கே நடைபெறுகின்றன. இந்த இந்துஸ்தான் கல்லூரி நிகழ்ச்சியை பார்த்து இன்னைக்கு ஏற்கனவே கோவையில் இருக்கக்கூடிய 10 கல்லூரிகள் நம்மிடத்துல கேட்டுட்டே இருக்காங்க, ஏன் நீங்க இந்துஸ்தான் கல்லூரியை மட்டும் செய்கிறீர்கள், எங்க கல்லூரிக்கு வாங்க அப்படின்னு. ஆனால் அதற்கான வசதிகளும் நிதி வசதிகளும் ஆதாரங்களும் தேவை. இப்போ இதற்கே நமக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் நம்ம நிதிகளை திரட்டி தான் இதை நடத்தணும். அடுத்து பரிசளிப்பு நிகழ்ச்சி இதே கல்லூரியில் நடைபெறும். ஆகவே அந்த ஒரு முறையில இதற்கான ஒரு வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான நிர்வாகமாக இந்துஸ்தான் கல்லூரி நிர்வாகத்திற்கும் நன்றி தெரிவித்து இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும், நம்முடைய அறிமுக உரையாற்றிய அருமை தோழர் ராஜன் அவர்களுக்கும் அனைத்து தோழர்களுக்கும், இங்கே நாடகம் ஓரால் நாடகத்திலே நடிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய அனைவரையும் தம்முடைய திறமைகளை வெளிக்காட்டி இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று அவர்களுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவித்து நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.